நத்தம் பண்டம் நாய் பாதி பேய் பாதின்னு சொல்லுவாங்க கிராமத்தில் ஒரு பழமொழி. அதாவது அரசு இடத்துல, பொது இடத்துல, புறம்போக்கு இடத்துல, இன்றைக்கி அரசே புறம்போக்காக இருக்கிறதுனால நீங்கள் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். அப்படி ஒரு பொது இடத்துல ஒரு எல்லாருக்கும் பயன்படக்கூடிய பொருள் இருந்துச்சுன்னா அந்த பொருளை வரவன் போகிறவங்களாம் உரிமை கொண்டாடுவானா, முடிஞ்சால் வந்து அவன் வீட்டுக்கே எடுத்துகிட்டு போயிடுவானா. ஒரு உதாரணத்துக்கு ஒரு மாமரம் இருக்குன்னு வச்சுங்களேன், அது காய்ச்சி பழுத்துதுன்னா வரவன் போகிறவங்களாம் பிடிங்கிட்டு போயிடுவானா, ஏன்னா கேட்கறதுக்கு நாதி இல்லை. அப்படி அந்த மாதிரியான ஒரு புறம்போக்கு நிலமாக இன்றைக்கி வந்து தமிழ் நிலம் வந்து மாறி இருக்கு. இப்போ இவ்வளோ நாளுக்கு முன்னாடி வரைக்கும் கேரளாக்காரன் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து மலைகளை வெட்டி எடுத்துகிட்டு போவான், இங்கேருந்து சாப்பிட்றதுக்கு அரிசி முதற்கொண்டு இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடுவான். ஆனால் அங்கேருந்து மருத்துவ கழிவுகளையும் குப்பைகளையும் கொண்டு வந்து இறைச்சி கழிவுகளையும் கொண்டு வந்து இங்கே வந்து கொட்டிட்டு போவான். அந்த அளவுக்கு அவனுக்கு வளத்தை கொண்டு போகிற ஒரு இடமாகவும் அவனுடைய குப்பை தொட்டியாகவும் தமிழ்நாட்டை மாற்றி வச்சுதான் நம்ம பார்த்துருப்போம். அந்த வேலையை திராவிட நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய, இன்றைக்கி திராவிட நாடுன்னு சொல்கிறதா இருந்தால் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாநிலங்கள்லாம் சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற எல்லாரும் வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ அந்த வேலையை வந்து கர்நாடகா மும்முரமாக செய்ய ஆரம்பிச்சிருக்கு கேரளாவுக்கு அடுத்து. சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. தென்பெண்ணை ஆறு, அதாவது கர்நாடகாவில் நந்தி அப்படிங்கிற மலையிலேருந்து தொடங்கி வரக்கூடிய தென்பெண்ணை ஆறு வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ள வருது. தமிழ்நாட்டில் வரக்கூடிய அந்த தென்பெண்ணை ஆற்றில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற பெரிய பெரிய தொழிற்சாலைகளுடைய கழிவுகளை அனுப்புகிற வேலையை செஞ்சுருக்கிறாங்க. அப்படி செய்கிறது மூலமாக இங்கே இருக்கக்கூடிய நிலம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு பாயக்கூடிய தென்பெண்ணை ஆற்றின் பாசன பகுதிகள் முழுவதும் வந்து குப்பை கூடங்களாக அந்த நிலத்தடி நீரை கெடுக்கிற அளவுக்கு மோசமான மோசமான பகுதியாக அந்த பகுதியை மாற்றுகிற அளவுக்கு, சுற்றுச்சூழலை கெடுக்கிற அளவுக்கு மாற்றுகிற ஒரு வேலையை வந்து கர்நாடக அரசு செஞ்சிருக்கு. அது பற்றியும் திராவிட நாட்டின் குப்பை தொட்டியாக எப்படி தமிழ்நாடு மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியை நம்ம விரிவாக பார்க்க போகிறோம்.
ஏன்னா அது புலி, அது தமிழ் தான் பேசும். அது தமிழ்நாட்டு புலி, tamil puli.
தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் நடக்கிறது திராவிட மாடல் ஆட்சி. தமிழ்நாடும் திராவிட நாட்டுக்கு உள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய திராவிட வாடகை வாய்கள் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதை இப்போ ஓங்கி ஒழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நடக்கிறது திராவிட மாடல் ஆட்சியாச்சே. ஆனால் நீங்கள் நல்லா சரியாக கவனித்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும், திராவிட நாட்டுடைய குப்பை தொட்டியாகத்தான் வந்து தமிழ்நாடு பயன்படுத்தப்பட்டு இருக்கு. அதாவது திராவிட நாடுன்னு சொல்லக்கூடிய பரப்பளவில் இருக்கக்கூடிய பக்கத்து மாநிலங்களுடைய குப்பை தொட்டியாகவும் பக்கத்து மாநிலங்களுக்கு அட்சய பாத்திரமாகவும் தான் வந்து தமிழ்நாடு பயன்பட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு கேரளா எடுத்துக்கலாம். கேரளாவிலேருந்து பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்கள், அங்கே தேவையான அரிசி மாதிரியான உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து இங்கேருந்து தான் போகும். நம்ம வந்து உணவு தேவைக்கு அவங்க பயன்படுத்திக்குவாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை யுனெஸ்கோவாலே வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய, உலகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பாதுகாக்கப்பட வேண்டிய மலைத்தொடர்களில் அதுவும் உண்டு. அந்த மலைத்தொடரை இன்னைக்கு வந்து வெட்டி வெட்டி எடுத்துகிட்டு போய் பல லட்சம் டன்களை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எதுக்காக அப்படின்னா ஒரு தனியார் முதலாளி அங்கே ஒரு துறைமுகம் கட்டுறாரு. அந்த துறைமுகத்தை வந்து வடிவமைக்கிறதுக்கு இது தேவைப்படுது. கேரளாவில் இருக்க மலையை அவங்க தொட மாட்டாங்க, அவங்களுடைய மலைகளை அவங்க பாதுகாப்பாங்க. ஆனால் இங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. இதை வந்து இங்கே இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசாங்கம் வந்து தடுக்கவே செய்யாது. இன்னும் ஒருபடி மேலே போய் இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் என்ன சொல்வார் அப்படின்னா, இந்த மலைகளை பாதுகாக்கிற அதிகாரம்லாம் வந்து மத்திய அரசாங்கத்தில் இருக்குது, அதனால நாங்கள் தடுக்கவே முடியாதுன்னு சொல்லி தெளிவாக சொல்லிடுவார். ஏன்னா அவரும் திராவிடராச்சா. அப்போது இங்கேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடறாங்க. அதுக்கு மாற்ற அவங்க நமக்கு என்னத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் செய்யப்படக்கூடிய அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன் செய்யக்கூடிய இதில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் இருக்கு இல்லையா? இப்போ ஒரு விரலை ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னா அந்த விரலை வெட்டி எடுத்த விரல், ஒரு உடலில் இருக்க ஒரு கட்டியை அகற்றாங்கன்னா அந்த கட்டி எந்த பகுதியை அகற்றுறாங்களோ அந்த பகுதியெல்லாம் வந்து கழிவுகளாக வந்து வருது. நம்ம ஊசி மருந்து பாட்டில் மட்டும் வராது, இந்த கழிவுகள் எல்லாமே சேர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து குப்பையாக கொட்டப்படுது. அங்கேயும் ஒரு செக் போஸ்ட் இருக்குது, சோதனை சாவடி இருக்கும், இங்கேயும் செக் போஸ்ட் இருக்கும். இது அத்தனையும் கடந்து தமிழ்நாட்டில் வந்து குப்பை தொட்டியாக கொட்டப்பட்டு இருக்கு. அதை சாப்பிடக்கூடிய பறவைகளாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் வந்து திருப்பி வீட்டுக்கு வரும்போது, ஊருக்குள்ளே வரும்போது ஒரு காகமாக இருக்கட்டும், ஒரு குருவியாக இருக்கட்டும், அந்த மனித கழிவுகளை, அந்த மனித உடல் பாகங்களை சாப்பிட்டு வரக்கூடியது, மக்கள் பயன்படுத்தக்கூடிய வீட்டில் இருக்க பொருட்களை சாப்பிடும்போது, மக்களோடு புழங்கும் போது இங்கே நோய் பரவக்கூடிய, சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய ஒரு பெரிய பெரிய அபாயம் இருக்குது. ஆனால் இதை பற்றிலாம் இங்கே இருக்கிற அரசாங்கம் கவலைப்படுறதில்லை. ஏன்னா இதுவும் திராவிட மாடல் அரசாங்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆந்திராவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டிலிருந்து பரீட்சை எழுத போன மாணவர்களை டோல்கேட்டில் பிடிச்சி அடிச்சிருவாங்க. அதை இவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க. அவங்களும் அடிச்சுட்டு அமைதியாக இருந்துருவாங்க, இவங்களும் அடி வாங்கிட்டு அமைதியாக வந்துடணும். இங்கே இருக்க அரசாங்கம் கேள்வி கேட்காது. அவர்களுக்கான அடி வாங்கக்கூடிய அடிமைகளாகவும் வந்து தமிழ்நாட்டை ஆந்திரா ஒரு பக்கம் பயன்படுத்திட்டு இருந்தா, இப்போ கேரளா வந்து நம்ம கர்நாடகா என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னா, ஏற்கனவே காவிரியில தண்ணி தரமாட்டோம், தமிழர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்காக தேர்தல் பிரச்சாரம் செய்யறதுக்கு இங்கேருந்து திராவிட அரசியல் தலைவர்கள் வந்து போவாங்க. அதையும் நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் ஒருபடி மேலே போய் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தண்ணி வேணும்னு கேட்கவே இல்லை, நீங்கள் எதுக்கு போராட்டம் நடத்துறீங்கன்னு அங்கே இருக்க முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இங்கே இருக்கிற மக்களை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. அந்த அளவுக்கு தான் தமிழ்நாட்டில் திராவிடம் வந்து செயல்பட்டு இருக்கு. தமிழ்நாட்டை திராவிட நாட்டின் குப்பை தொட்டியாக மாற்ற அனுமதிக்கிற அதே நேரத்தில் இன்னைக்கு ஆந்திராவில் வந்திருக்கக்கூடிய நம்ம தெலுங்கர்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே இருக்க வேலை வாய்ப்புகளை ஆக்கிரமிச்சிருக்காங்க. அரசு வேலை வாய்ப்புகள் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 90% வந்து மற்றவர்கள் தான் இருக்காங்க. அதில் பெரும்பான்மை வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆட்சி அதிகாரமே அவங்க கையில் இருக்கிறதுனால நம்மளுடைய வேலைவாய்ப்பு முதற்கொண்டு ஆக்கிரமிக்கிற வேலையை அந்த பக்கம் செஞ்சுக்கிறாங்க. ஆனால் பாலாற்றுலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கேட்டிங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அதே தான் இங்கே வந்து கர்நாடகாவும் பண்ணிடுச்சு. இப்போ ஒருபடி மேலே போய் கர்நாடகாவில் வந்து தமிழ்நாட்டில் பாயக்கூடிய, குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பாயக்கூடிய தென்பெண்ணை ஆற்றில் வந்து தமிழ்நாட்டுக்கு காவிரியில் தண்ணி நான் தர மாட்டோம், ஆனால் சாக்கடையை திறந்து விடுவாங்கிறதுல அவங்க வந்து இன்னைக்கு முடிவெடுத்து செயல்படுறாங்க. அத்தனை தொழிற்சாலைகளுடைய கழிவுகளையும் வந்து தென்பெண்ணை ஆற்றில் இன்னைக்கு கர்நாடகாவில் மழை பெஞ்சு தண்ணி வரும்போது இங்கே திறந்து விடுறாங்க. இப்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய மண் வளம் கெட்டு போகும், நிலத்தடி நீர் கெட்டு போகும், சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும், நோய்களுக்கு மக்கள் ஆளாவாங்க. இத்தனை எங்கே நடக்கு? இதே திராவிட நாட்டில் தான் நடக்கு. ஆனால் திராவிட மாடல் அரசாங்கம் அதை கவனிப்பானா? கவனிக்காது. அந்த கர்நாடக அரசுக்கு எதிராக ஒரு கண்டனத்தை தெரிவிக்குமானா? தெரிவிக்காது. ஏன்னா முதலமைச்சருக்கு பாடையை கட்டி இறுதிச் சடங்கு செஞ்சப்போ கண்டுக்காத அரசாங்கம் வந்து இதுக்கெல்லாம் செய்யுமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள்ள வந்து வாழ்கிற அத்தனை பேருமே இந்த திராவிட மாநிலங்கள் அப்படி சொல்லக்கூடிய ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இங்கேருந்து வந்து இங்கே வாழக்கூடியவங்க தான் வந்து இந்த மண்ணை இன்னைக்கு ஆள்றாங்க. அதனால இங்கே இருக்கிற வளங்கள் அவங்க நாட்டுக்கு போகிறத பற்றி அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அங்கேருந்து இங்கே குப்பை கூளங்களை கொண்டு கொட்டுறதை பற்றி அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இங்கே இருக்கிற தமிழர்கள் அதனால் பாதிக்கப்படுறதை பற்றி அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு தேவை அடுத்த தேர்தலில் கொடுக்கறதுக்கு பணம். அது இங்கேருந்து வெட்டிட்டு போகிற மலைகள்லேருந்து கமிஷனாக ஒரு பங்கு வந்தால் போதும். இங்கேருந்து எடுக்கப்படுற மின்சாரத்துலேருந்து ஒரு பங்கு வட மாநிலங்களுக்கு போனால் அவங்க கொடுக்குற கமிஷன்லேருந்து ஒரு பங்கு வந்தால் போதும். தேர்தல் அதை கொடுத்து தொடர்ச்சியாக வந்து இவங்க ஆட்சியில் இருந்தால் போதும். இங்கே மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தா போதும். மொத்தத்தில் அவங்களுடைய மாநிலம் வளமான மாநிலமாகவும் தமிழ்நாடு அவர்களுடைய குப்பைத்தொட்டியாகவும் மாறுறதுக்கு இவங்களும் சேர்ந்து துணை போவாங்க. ஏன்னா இது அவர்களுடைய மண் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போது அதை உணர வேண்டிய தேவை தமிழர்களுக்கு இருக்கிறது, இந்த மண்ணின் மக்களுக்கு இருக்கிறது. ஏற்கனவே ஈழம்ன்ற ஒரு நிலத்திலேருந்து அடித்து விரட்டப்பட்டப்போ எல்லா நாடுகளும் வந்து தஞ்சம் கொடுத்தது. ஆனால் இந்த நாடு மட்டும் அவங்களுக்கு தஞ்சம் கொடுக்கல. அதே மாதிரி ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு இந்தியாவில் உருவாக்கி இந்தியாவிலே வந்து அனாதைகளாக அகதிகளாக நம்ம அலைய விடுவதற்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அடிப்படையாக நம்முடைய ஆதாரமாக இருக்கக்கூடிய நம்முடைய வளமான நிலங்களை, நம்முடைய வேலை வாய்ப்புகளை, நம்முடைய வாழ்வாதாரங்களை வந்து அழிக்கிற வேலையை செஞ்சுருக்கிறாங்க. நிலத்தை அழிச்சாச்சுன்னா பயிர் வளர்றதை தடுத்துடலாம், உணவு தேவைக்கு நம்ம கையேந்த வேண்டிய தேவை ஏற்படும். அதே மாதிரி வடநாட்டவர்களை கொண்டு இங்கே வேலைக்கு அமைச்சாச்சு அப்படின்னா நம்முடைய வேலை வாய்ப்புகள் பறிக்கப்படும். நம்ம வந்து நம்ம மண்ணை விட்டு வெளியில் போகிறதுக்கான காரணம் கிடைச்சிரும். இயற்கையாக வந்து டாஸ்மாக்கில் அன்றைக்கி மது உற்பத்தி செஞ்சு கொடுக்குறவங்க இன்றைக்கி பாக்கெட்டில் டெட்ரா பேக்கில் கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. அப்படி தமிழர்களை ஒரு பக்கம் அழிச்சிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம அலைபேசிகள் மூலமாக, இன்னொரு பக்கம் வந்து விளையாட்டு போட்டிகள், பொழுதுபோக்குகள் மூலமாக ஒட்டுமொத்த எல்லா வயது தமிழர்களையும் வந்து அடிமைகளாக, உளவியல் அடிமைகளாக மாற்றுவதற்கான வேலையை தொடர்ச்சியாக செஞ்சு வந்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்களை அப்புறப்படுத்துகிற வேலைகளை பல்வேறு முனைகள்லேருந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு செயலும் வந்து அப்படி தான் இருக்குது. இன்னும் அடுத்து இருக்கக்கூடிய 2 வருடங்களில் இது இன்னும் அதிகமாகும் அப்படின்னு பார்க்கப்படுது. எந்த மாநிலத்திலிருந்து எந்த விதமான தாக்குதல் நடத்தினாலும் இங்கே இருக்கிற அரசாங்கம் கண்டுகொள்ள போவதில்லை. ஏன்னா இவர்கள் மேலே தாக்குதல் நடத்தினதுக்கு அப்புறமும் அவங்களுக்காக போய் பிரச்சாரம் தேர்தல் வந்து பரப்புரை செய்யறதுக்கு போகிற அளவுக்கு தான் இவங்களுடைய மனநிலை இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. ரெண்டாவது, மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து என்ன விதமான அழிவு திட்டத்தை கொண்டு வந்தாலும் இவங்க எதிர்க்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு அமலாக்கத்துறை மேலேயும் வருமான வரித்துறை மேலுமான இருக்கிற பயத்தில் வந்து நிச்சயமாக அதையும் தடுக்க மாட்டாங்க. அடிமைகளின் அடிமைகளாக நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை தடுப்பதற்கு தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியல், இந்த மண்ணுக்கான அரசியல் மலர்ந்தாக வேண்டிய தேவை இருக்குது. அதை உணர்ந்து ஒரு ஒரு தமிழரும் செயல்பட வேண்டும். தமிழ் தேசிய அரசியலும் தமிழ் தேசிய ஆட்சி அதிகாரமும் வந்தால் மட்டும்தான் தமிழ்நாடு தமிழருக்கான ஒரு நாடாக இருக்கும்.